அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன வகையான சாரின்னு இப்போ பார்க்கலாம். நாம் இப்போ பார்க்க போகிறது எல்லாமே வந்து முல்முல் காட்டன் சாரி. இது காட்டன் சாரி தான். இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக, ரொம்ப சாஃப்டாக கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த சாரி வந்து எல்லாருமே வேர் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக design, full and full design தான் போட்டிருக்கோம். இது காலேஜ் ஸ்டூடெண்ட்டு கண்டிப்பாக கட்டுனாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒர்க்கிங் போகிறவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஆப்டான சாரீ. இதில் டிசைனும் நிறைய வகையான டிசைன் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இது நம்மக்கிட்ட இப்போ புதுசாக வந்திருக்கு. அதனால இந்த இதில் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்காங்க. நீங்கள் எவ்வளோ டிலே பண்ணுறீங்களோ அவ்வளோ டிலே ஆக ஆக ப்ராடக்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாக சேல்ஸ் ஆயிரும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச சாரீ கிடைக்காம போயிடும். அதனால இதை வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா உடனே ஆர்டர் பண்ணிக்காங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளே இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் வந்து எப்போவுமே ப்ராடக்ட் வாங்கும்போது அதை வந்து பிரித்து பார்க்கும்போது ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் உங்களுக்கு மாற்றி தரப்படும். இது வந்து வித் ப்ளவுஸ் தான். இது ரன்னிங் ப்ளவுஸ்லேயே தான் இந்த சாரீ வரும். அதனால நீங்கள் சா சாரீக்கு ப்ளவுஸ் மேட்சிங் வேணும்னு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அதிலே கொடுத்துருப்பாங்க. அந்த சாரீக்கு என்ன கலர் சூட் ஆகுமோ அந்த சாரீ அந்த ப்ளவுஸ் தான் கண்டிப்பாக இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ நாள் நார்மலாக துவைச்சி உணர்த்தி வச்சுக்கிட்டோம், உணர்த்தி அயன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இதில் உள்ள டிசைன் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்று ஒன்று யூனிக்காக தான் இருக்கும். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுட்டு நமக்கு ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஏன் அப்படின்னா இப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே தெரியும், நான் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் போடுறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ நான் என்ன சாரீ போடுறேன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி தான். இது யார் கட்டினாலுமே ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கின்னுக்கு உள்ளவங்களுக்கு தான் கட்டணும் அப்படின்லாம் கிடையாது. இது யார் கட்டினாலுமே அந்த கலர் காம்பினேஷன் அவ்வளோ செட் ஆகும். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.